சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவுக்கு எதிராக அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம். செங்கோட்டையன், ஓ.பன்னீர்செல்வம் தரப்பினர் ஆதரவு. பள்ளிகளில் தமிழை பயிற்றுமொழியாக்க நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் சட்டம் இயற்ற வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். ஜூலை 7ஆம் தேதி குடமுழுக்கு நடந்த பிறகு திருச்செந்தூர் கோவில் திருப்பதி போல் மாறும் என அமைச்சர் சேகர்பாபு நம்பிக்கை. டாஸ்மாக்கில் 40,000 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு. முதலமைச்சர் ஸ்டாலின் தான் முதல் குற்றவாளி என காட்டம். சென்னை மதுரவாயலில் மின்னூட்டம் செய்தபோது மின்சார இருசக்கர ஊர்தி தீப்பிடித்ததில் 9 மாத குழந்தை பலி, தாய் தந்தை படுகாயம். உடுமலை அருகே இரவு நேரங்களில் நடக்கும் மணல் கடத்தலை அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. குமரி அருகே இணையதள பதிவை பார்த்து திருமணம் செய்வதாக கூறிச் சென்று நகைகளை திருடிய 4 பெண்கள் கைது. விருத்தாச்சலம் அருகே பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பயிற்சி நடுவ ஆசிரியர் வெங்கடேசன் போக்சோவில் கைது. கும்பகோணம் அருகே உள்ள சாந்த சர்க்குண மாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. உக்ரைன் போரை நிறுத்த ஒப்பந்தத்தை ரஷ்யா ஏற்காவிட்டால் அது உலகுக்கு கெடுதலாகிவிடும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கருத்து.